therumunai arasiyal தோழர்களுக்கு வணக்கம். தோழர்கள், ஒரு ஆதீனமாக இருப்பதற்கு எந்த ஒரு யோகியதையும் அருகதையும் தராதரமும் இல்லாத நபராக இருக்கக்கூடியவர் தான் தற்போதைய மதுரை ஆதீனமாக இருக்கக்கூடிய ஹரிஹர ஞான சம்பந்த தேசிகர் அப்படின்ற இந்த நபர் வந்து பாத்தீங்கன்னாக்கா எந்த ஒரு அருகதையும் இல்லாத ஒரு நபரா தான் இருக்கிறார். இந்த நபரால வந்து பாத்தீங்கன்னா மதுரை ஆதீனத்துல மிகப்பெரிய குழப்பங்கள் வந்துட்டு தொடர்ந்து ஏற்பட்டுட்டே இருக்கு. இதை நாம சொல்லல, ஆஹ் அர்ஜுன் சம்பத் அவர்களுடைய இந்து மக்கள் கட்சியை சேர்ந்த நபர்களே வந்துட்டு வைத்துட்டு இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட சூழல்ல தான் இந்த ஆதீனம் வந்து பாத்தீங்கன்னாக்கா முழுக்க முழுக்க அரசியல் சார்போட நடந்துட்டு இருக்காரு அப்படின்னு வெளிப்படை. இந்த ஆதீனம் பொறுப்பேற்ற நாள் முதலே பாத்தீங்கன்னாக்கா பாஜக ஆர் எஸ் எஸ் உடைய ஊதுகுழலாக இருந்து கொண்டு இதற்கு முன்னால் இருந்த ஆதீனம் வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்து இஸ்லாமிய ஒற்றுமைக்காக வந்து தொடர்ந்து வலியுறுத்தக்கூடியவரா இருந்தாரு. அவர் வந்து பாத்தீங்கன்னா குரான்ல இருக்கக்கூடிய அத்தனை வாசகங்களையும் அழகாக சொல்லக்கூடியவர். அல்லாமையும் போற்றுவார், சிவனையும் போற்றுவார் அப்படின்ற அளவுக்கு எல்லாமே இறைவனுடைய வழிபாட்டை நோக்கி தானே செல்கிறது அப்படின்ற மனப்பக்குவத்தில் இருந்து கொண்டு செயல்பட அவருடைய இறுதி காலம் நித்யானந்தா அப்படின்ற ஒரு கேடுகெட்ட அயோக்கிய ஃப்ராடு பயலால வந்துட்டு தடுமாறினார் அப்படின்றதுல நமக்கும் வருத்தங்கள் இருக்கலாம் செய்யும். ஆனாலும் பாத்தீங்கன்னாக்கா அவர் ஒரு தமிழ் ஆதீனம் அப்படின்றதுக்கு எந்த விதத்திலும் ஆரிய வைதிக சடங்குகளுக்கு ஆதீனங்கள் உட்பட்டு போகக்கூடாது. ஆதீனங்கள் தங்களுடைய தமிழ் மரபிலிருந்து என்னைக்கும் விட்டு விலகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சனாதன ஆரியத்துக்கு எதிராகவே நின்றார்கள் இவருக்கு முன்பு இருந்த ஆதீனங்கள். ஆனா இந்த அயோக்கிய ஆதீனம் இருக்கு இல்லைங்களா, இந்த அயோக்கிய ஆதீனம் வந்ததுக்கு அப்புறமேட்டு பாத்தீங்கன்னாக்கா மதுரை ஆதீனத்துடைய மொத்த ஸ்ட்ரக்சரை அடிச்சு அங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா முழுக்க முழுக்க பாஜக அரசுடைய ஊதுகுழலாக இருந்து கொண்டு இந்த மதுரை ஆதீனம் வந்து பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க பார்ப்பனர்களுடைய அடிவருடியாக இருந்து கொண்டு பார்ப்பனைய சேவை செய்வதற்காகவே அந்த ஆதீனத்தை வந்து கொண்டு போகிறார் அப்படின்னு சொல்லிட்டு விமர்சனங்கள் வந்துட்டு தொடர்ந்து தமிழ் ஆதீன பக்தர்களால வந்துட்டு தொடர்ந்து வேதனையாக வைக்கப்பட்டு கொண்டே இருந்தது. குறிப்பாக சிவனை போற்றுகின்ற சைவ சைவ சமய பக்தர்களும் ஆர்வலர்களும் பார்த்தீங்கன்னா இவருடைய செயல்பாட்டுல முழுக்க முழுக்க அதிருப்தியிலே இருந்திருக்கிறாங்க. இப்படிப்பட்ட சூழலை தான் இந்த ஆதீனம் முழுக்க முழுக்க அரசியல் ரீதியாக செயல்படுறாரு. அதுலயும் குறிப்பா சமீபத்துல இவர் சொன்ன அந்த அரசியல் காழ்ப்புணர்ச்சி இருக்கு இல்லைங்களா, தாடி வச்சவங்க தொப்பி போட்டவங்க வந்து இந்த கார் இவர் கார் ஸ்பீடா போயிட்டு இருக்கு, இவருடைய கார் மேல இருக்க தப்ப மறைக்கிறதுக்காக தாடி வச்சவங்க தொப்பி போட்டவங்க அப்படின்னு அதையும் முக்தார் அவர் வந்து உடச்சு விட்டார். தாடி வச்சு தொப்பி போட்டவங்க நபர் யாருன்னு தேடி பார்த்தா நெக்ஸ்ட்ல வந்துட்டு ஒன்றிய பிரதமர் நரேந்திராவுடைய போட்டோ தாங்க வருது அப்படின்னு சொல்லிட்டு அவர் கலாய்ப்பாவே ஒரு இதை வந்து போட்டிருந்தார். அப்படி இருக்கும்போது முழுக்க முழுக்க வன்மத்தோட இருக்கக்கூடிய இந்த நபர் வந்துட்டு எப்படி ஒரு ஆதீனமா செயல்படுன்னு சொல்லிட்டு கேள்விகள் வந்து எழும்பிட்டு இருக்கிற இந்த சூழல்ல தான் மதுரை ஆதீனத்துடைய விஸ்வலிங்க தம்பிரான் வந்துட்டு இப்போதைய மதுரை ஆதீனத்தை தயவு செய்து நீக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு கோரிக்கையை வந்து வச்சுக்கிட்டு முப்பத்தி ஒன்னாம் தேதியே அவங்க வந்துட்டு உண்ணாவிரத போராட்டத்தை மதுரை ஆதீனத்தை வந்து நடத்தினாரு. அது மட்டும் இல்லாம மதுரை மாவட்ட ஆட்சியரை சந்தித்து நேரடியாக புகாரை கொடுக்கிறாரு. அந்த மனுல வந்து பாத்தீங்கன்னா மதுரை ஆதீன விவகாரத்துல உடனடியாக இந்து சமய அறநிலையத்துறை தலையிட்டே ஆக வேண்டும் அப்படின்னு வந்து சொல்லி இருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம இன்னொரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம பாஜக ஆர் எஸ் எஸ் இந்துத்துவ முன்னணிகள் வந்துட்டு ஆஹ் இந்து சமய அறநிலையத்துறை இருக்கக்கூடாதுன்னு சொல்றாங்க. ரெண்டையும் கனெக்ட் பண்ணி பாருங்க. இந்த மாதிரியான அதை வந்துட்டு மதுரை ஆதீனம் வந்துட்டு மத ரீதியான பேசத்தை வந்து பரப்புறது தன்னுடைய முழு நேர வேலையாக வைத்துக் கொண்டிருக்கிறாரு. மதுரை ஆதீனம் வந்துட்டு ஆதீன கடமைகளை செய்யறது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அரசியல் உள்நோக்கத்தோடு செயல்படுறாருன்னு சொல்லிட்டு மதுரை ஆதீனத்துக்கு இதே தம் தம்பரான இருக்கக்கூடிய ஐயா விஸ்வலிங்கம் வந்துட்டு புகார் தெரிவிக்கிறாங்க. இந்து சமய தலையிடுறாங்க. இன்னொரு பக்கம் பாஜக அரசு சங்கி இந்து சமய அறநிலையத்துறையே இருக்கக்கூடாதுன்னாங்க. அப்ப என்ன அர்த்தம்னாக்கா இந்த மாதிரி வந்துட்டு அதாவது வந்துட்டு இந்து சமய அறநிலையத்துறை ஒரு வேலை இல்லைனாக்கா இந்த மாதிரியான நபர்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த கோயில்களுக்குள்ளேயும் ஆதீன அமைப்புகள்லயும் பாத்தீங்கன்னாக்கா பாஜக அரசு சங்கிய ஊடுருவி எந்த விதமான சட்ட ஒழுங்கு பிரச்சனையும் இந்த மாநிலத்துக்குள்ள உருவாக்க முடியும் அப்படின்றத இதுல வந்து மறைமுகமா நம்ம புரிந்து கொள்ள வேண்டிய விஷயமாக இருக்கிறது. அதுலயும் குறிப்பாக விஸ்வலிங்க தம்பிரான் வந்துட்டு முக்கியமா ஒரு விஷ குற்றச்சாட்டை வந்து வைக்கிறாரு. ஏங்க ஒரு சாதாரண ஒரு கவர்மெண்ட் எம்ப்ளாயி மேல எஃப்ஐஆர் இருந்தாலே வந்துட்டு அவர் வந்துட்டு பதவியை வந்து ராஜினாமா செய்யணும்னு இருக்கும் போது ஒரு ஆதீனத்தின் மேல வந்துட்டு எஃப்ஐஆர் மேல எஃப்ஐஆர் போயிட்டே இருக்குது. அவர் வந்து ஆதீன பதவியில் இருப்பதற்கு அவர் தார்மீக உரிமை இல்லை அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. குறிப்பாக இந்த ஆதீனம் வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த கார் விபத்து சம்பவத்தை சொன்ன பொய்யை மறைக்கிறதுக்கு ஒரு ஆதீனம் பொய் சொல்லலாமா அப்படின்றது மிகப்பெரிய கேள்வி. அந்த ஆதீனம் வந்து பாத்தீங்கன்னாக்கா பொய் சொல்வதோடு பழி பழி போடுறாரு. பழி போட்டு அது மூலியமாக மதக்கலவரத்தை தூண்டுவதற்கான எல்லா வேலைகளையும் இந்த ஆதீனம் பொறுப்பேற்ற நாள் முதல் இவருடைய பேச்சுக்கள் முழுசையும் தொகுத்து பார்த்தீங்கன்னாக்க தமிழ்நாட்டுக்குள்ள மதக்கலவரம் உருவாக்கணும் அப்படின்றதுக்காக திட்டமிட்டு இந்த மதுரை ஆதீனம் வந்து செயல்பட்டு இருக்காரு அப்படின்னு தெரியும் போது பாத்தீங்கன்னாக்கா இவர் வந்து போலீஸ் வந்து விசாரணைக்கு வந்தா எனக்கு நெஞ்சு வலிக்குது, அது வலிக்குது, இது வலிக்குதுன்னு சொல்லிட்டு போய் படுத்துக்கிட்டு விசாரணைக்கு ஒத்துழைப்பு கொடுக்க மாட்டேன்றாரு. இப்படிப்பட்ட இந்த நபர் வந்துட்டு எப்படி வந்துட்டு ஆதீனம் அப்படின்ற இடத்துல வந்துட்டு இருப்பதற்கு தகுதியான நபரா இருப்பாரு அப்படின்னு தான் நம்மளுடைய கேள்வியா இருக்குது. தம்பிரான் விஸ்வலிங்கம் வந்து பாத்தீங்கன்னாக்கா மதுரை ஆதீனத்துக்கு எதிராக போர்க்கொடியை வந்து துவக்கி இருக்கிறாரு. தமிழ்நாடு அரசு அவருக்கு துணை நின்று மதுரை ஆதீனத்தை நீக்கிவிட்டு தயவு செய்து அந்த இடத்துல வந்துட்டு இந்து சமய அறநிலையத்துறை மதுரை ஆதீனத்தை நீக்க வேண்டிய அவசியம் இருக்குது. ஏன்னா இவ்வளவு வந்துட்டு பொய்யும் புரட்டுமா பேசக்கூடிய நபர் ஒழுக்கமானவரா இருப்பாருன்னு தெரியாது. ஒரு மாநிலத்துக்குள்ள மத கலவரத்தை தூண்டக்கூடிய நபர்கள் யாரா இருந்தாலும் அவங்களை புடிச்சு உள்ள தள்ள வேண்டிய வேலை செய்யணும். இவ்வளவு பட்ட பகல ஒருத்தன் பச்சையா பொய்ய சொல்லி மத கலவரத்தை தூண்டுறாங்க. அது மூலியமா இந்த தமிழ்நாட்டை ஆளக்கூடிய ஆட்சிக்கு வந்து கெட்ட பேர் உருவாக்கணும்னு பாக்குறாங்க. அப்படிங்க இப்பயும் இந்த ஆளை கைது செய்து உள்ள போட்டாங்க கண்டிப்பாக வந்து பாத்தீங்கன்னாக்க இந்துத்துவ ஆக்காரர்கள் வந்துட்டு கண்டிப்பா என்ன சொல்லுவாங்கன்னாக்கா, பாருங்க இந்துன்றதுனால இப்ப இந்துன்றதுனால இவன் மத கலவரத்துக்காக இவன் வந்துட்டு கைது செய்யப்படுறான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அயோக்கிய நாயை வந்து தூக்கி உள்ள போட்டு சிறப்பான கவனிப்புகளை வந்து கொடுத்தாதான் இனி எதிர்காலத்தில் ஆதீனங்கள் மூலியமாக ஏதாவது தமிழ்நாட்டு கலவரங்களை உண்டாக்கலாம் நினைக்கிறவனுக்கும் சரி, அவனை துணை போயிட்டு இந்த மாதிரி ஆதீனம் போன்ற பதவியில உட்காந்துட்டு வேலை செய்யக்கூடிய எவனா இருந்தாலும் அவனுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி மத கலவரத்தை தூண்டுற விதத்துல எக்காரணத்தை பேசக்கூடாதுன்ற எண்ணம் வரவே கூடாது அப்படின்ற மாதிரியான நிலைமையை வந்து உண்டாக்கி கொடுக்க வேண்டிய நிலைமை அவசியம் வந்துட்டு தமிழ்நாடு காவல்துறைக்கு இருக்குது. தமிழ்நாடு காவல்துறை சட்டத்தின் துணை கொண்டு முதல்ல இந்த ஆதீனத்தை உள்ள தள்ள வேண்டிய அவசியம் இருக்குது. இதே வந்துட்டு வேற யாராவது பேசியிருந்தாக்கா மத கலவரம் குறித்து பேசி மத கலவரம் தூண்டுவது போல தமிழ்நாட்டினுடைய சட்டம் ஒழுங்கு அமைதி கெடுக்கிறது போல யாராவது பேசியிருந்தாங்கனாக்கா தமிழ்நாடு அரசோ காவல்துறையோ சும்மா இருக்குமா? அப்படிதான் நம்மளுடைய கேள்வியா இருக்கு தோழர்களே. அரசு இனிமேலா விரைந்து இது போன்ற நபர்களை விட்டு வைக்காம கைது செய்யணும். ஆஹ் விஸ்வலிங்க தம்பிரான் அவர்களுக்கு அரசு துணை நின்று இந்த மதுரை ஆதீனத்துக்கு மேல உரிய சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டிய அவசியம் இருக்குன்னு சொல்லிக் கொள்கிற தோழர்களே. நன்றி, வணக்கம்.